கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே எக்ஸோடஸ் இசை ஊழியங்கள் சார்பாக ஹெலன் ஜாஷ்வா உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நம்ம பொருள் உணரக்கூடிய ஒரு கீர்த்தனை ஏங்குதே என்னகந்தான் துயர் தாங்குதில்லை முகம்தான். இந்த பாடலாசிரியர் தேவசகாயம் எழுத்தர் அவர்கள். இந்த பாடலின் ராகம் நாதநாமக்கிரியை, தாளம் சாபுதாளம். பூங்காவிலே கனிந்தேங்கி நீர் மன்றாட ஓங்கியே உதிரங்கள் நீங்கியே துயர்கண்டு ஏங்குதே என்னகந்தான் துயர் தாங்குதில்லை முகம்தான். என் கெத்செமனே பூங்காவிலே வியர்வை இரத்தமாக சிந்தும்படி இயேசுவானவர் ஆண்டவரை நோக்கி ஜெபித்ததையும் யூதாசால் காட்டிக் கொடுக்கப்பட்டு சிலுவை மரணத்தை அனுபவித்ததையும் பாடலாக வடிவமைத்திருக்கிறார் இப்பாடலாசிரியர். இவர் தஞ்சை மிஷனரிகளின் சபை மற்றும் நிறுவன பரிபாலனத்தின் எழுத்தராக பணியாற்றியவர். பாரும் பாருமையா என்ற கீர்த்தனையின் பாடலாசிரியர். வேதநாயக சாஸ்திரியாரின் யாப்பின் சாயலும் திருமறை விளக்கங்களும் பக்தி உணர்வும் இப்பாடலிலே நிறைய அமைய பெற்றுள்ளது. இவர் திருப்பணியாற்றி அருட்பணியாளர்களிடம் எழுத்தராக பணியாற்றியதால் என்னமோ இவருக்கும் அத்தகைய புலமை இருந்ததாக நாம் பார்க்கிறோம். பூங்காவிலே கனிந்தேங்கி நீர் மன்றாட ஓங்கியே உதிரங்கள் நீங்கியே துயர்கண்டு. ஓங்கியே உதிரங்கள் என்றால் இரத்த துளிகள் வேர்வையாய் வெளியே வருகின்ற அந்த நிலையைக் கண்டு என் மனம் ஏங்குதே, இத்துயரை தாங்க முடியாத அந்த முகத்தைக் கண்டு என் மனம் ஏங்குதே என்று இந்த பாடலாசிரியர் தனது துயரை பாடலாக்கி இருக்கின்றார். சரணங்களிலே மேசியா வென்றுரைத்து யூதராஜன் என்றே நகைத்து ஏசி பேசி அடித்து நினை குட்டி மாசுகளே சுமத்தி ஆசாரமின்றியே ஆசாரியனிடம் நீசர்கள் செய்கொடும் தீவினையைக் கண்டு ஏங்குதே என் அகம்தான் என்று முதலாவது சரணத்திலே பாடியிருக்கிறார். மேசியா என்று அழைத்து யூதராஜன் என்று கேலி செய்து எகத்தாளமாக பேசி அடித்து பின்னர் குட்டுகளை வைத்து மாசுகள் என்றால் பலவாறான நிந்தனைகளை கூறி ஆசாரமின்றியே என்றால் ஆதாரமின்றியே ஆண்டவரிடம் பாவிகள் செய்யும் கொடும் தீவினைகளைக் கண்டு ஏங்குதே என் மனம்தான் என்று வேதனையோடு இந்த பாடலின் சரணத்தை பதிவிடுகிறார் ஆசிரியர். இரண்டாம் சரணத்திலே யூதாஸ் காட்டிக் கொடுக்க, சீமோன் பேதுரு மறுதலிக்க, யூதர் சூதாய் ஏரோதே மெய்க்க, வெகு தீதாய் உடைதரிக்க நாதனே இவ்விதம் நீதம் ஒன்றில்லாமல் சோதனையாய் செய்யும் வேதனையைக் கண்டு ஏங்குதே என் மனம்தான் என்று பாடுகின்றார். இதன் பொருள் விளக்கம் பார்த்தீங்கன்னா, சூதாய் ஏரோதே, வஞ்சனையாய் ஏரோது ஆண்டவருக்கு வெகு தீதாய் உடை தரித்து என்று பாடுகின்றார். வெகு தீதாய் உடை தரித்து என்றால் மிகுந்த தீய எண்ணத்தோடு அவருக்கு மேலங்கி முதலானவற்றை கழற்றி பின்பு இடுப்பில் மட்டுமே கட்டும்படியான ஒரு உடையை அணிவிக்கின்றார். நீதம் ஒன்றில்லாமல் என்றால் நீதி ஒன்றும் இல்லாமல் என்று நாம் பொருள் கொள்ளலாம். சோதனையாய் செய்யும் வேதனையை கண்டு என்று மிகுந்த வலியுடன் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை நம் கண்முன்னே படம் பிடித்து காட்டுவது போல எழுதியிருக்கின்றார் இந்த பாடலாசிரியர். மூன்றாம் சரணத்திலே நீண்ட குருசெடுத்து எருசலேம் தாண்டி மலையெடுத்து ஈண்டல் பின்னே தொடுத்து அவரின் மேல் வேண்டும் வசை தொடுத்து ஆண்டவர் கை காலில் பூண்டிடும் ஆணியால் மாண்டதினால் நரர் மீண்டது என்றாலுமே ஏங்குதே என் மனம் தான் என்று பாடுகின்றார். அதாவது எருசலேமுக்கு வெளியே கொல்கதா மலைக்கு 16 அடி கொண்ட நீண்ட சிலுவையை எடுத்து சுமந்து செல்கையில் ஈண்டல் என்றால் மக்கள் கூட்டம் அவரை வசைப்பாடிக்கொண்டு திட்டிக்கொண்டு அதிகமாக திட்டிக்கொண்டு இறுதியில் கை கால்களில் பூண்டிடும் ஆணியடித்து சிலுவையில் தொங்கவிட்டதினால் நரர் மனிதகுலம் பாவிகள் பாவ மீட்பு பெற்றனர் என்றாலுமே என் நெஞ்சு இந்த வேதனையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று பாடுகின்றார். தொடர்ந்து மூன்றாவது சரணத்திலே இவ்வாறாக பாடி முடிக்கின்றார். பரிசுத்த வேதாகமம் கிடைத்தற்கரிதான அந்த நாட்களிலே வேத வாக்கியங்களை பாடல் வரிகளில் புகுத்தி ஆண்டவரது பாடுகளை அப்படியே இப்பாடல் மூலம் நம் கண்முன்னே நிறுத்திய இந்த ஆசிரியரை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த தபசு நாட்களில் இப்பாடலை தியானித்து பாடி நமது பாவங்களை உணர்ந்தவர்களாய் சிலுவையின் மீட்பினை அனுபவித்து பாடி மகிழ்வோமாக.